சித்தர்கள் வகுத்த மொழி தமிழ் என்பது நம் சித்தர்களின் சரநூல். அதாவது சாத்திர ரீதியாகவும் தமிழ் எழுத்துக்கள் இத்தனை தான் இருக்க வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உயிரெழுத்து 12, அதாவது வலது நாசியில் ஓடிக்கொண்டிருக்கும் சூரிய கலையை குறிக்கும். அதாவது அந்த சூரிய கலை 12 அங்குலம் ஓடுவதை 12 உயிரெழுத்துக்களாக்கி இருக்கிறார்கள். நெடில் ஏழும் உடலில் உள்ள 7 சக்கரங்களை குறிப்பன. இதை குறிக்கவே திருக்குறளில் 7 சீர்களை வைத்துள்ளார்கள் போல. மேலும் 133 அதிகாரங்களை வைத்துள்ளார். அதாவது 1 + 3 + 3 = 7. குறில் எழுத்து ஐந்தும் 5 ஐ பூதங்களையும் பொறிகள் 5 பஞ்சேந்திரியங்கள் புலன் ஐந்தை குறிக்கும். நெடில் 7 எழுத்துக்களும் குறில் 5 எழுத்துக்கள் வைத்ததன் மற்றொரு காரணம், மனிதன் நெடிய ஆயுள், நெடிய புகழ், நெடிய ஞானம் பெற வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு குறிலை குறைவாகவும் நெடிலை அதிகமாகவும் வைத்தார்கள்.